5:10ங்க. 4:45க்கெல்லாம் எந்திரிச்சாச்சு. அது என்னமோ தொடர்ச்சியாக 4 நாளாக எந்திரிக்கிறேன். ஏதாவது ஒரு கண்டென்ட்டு கிடச்சிக்கிட்டே இருக்கேன். நான் பாட்டு தொப தொபன்னு வீடியோ போட்டுகிட்டே இருக்கேன். நமக்கு நாமே திட்டம் மாதிரி நம்மளோட யூடியூப் சேனல் வந்து நமக்கு நாமே. இது புரியறதுக்கு தான் லேட்டாகும். அந்த பொம்பளை என்ன சொல்லுதுன்னே புரியல. என்னமோ நொயா நொயாங்குது. எது கையில் ஃபோனு, அதை என்ன சொல்கிறது, கண்டவங்க கையில் ஃபோனு கிடச்சா இப்படித்தான் நடக்கும் அப்படின்னு நிறையா பேர் நினச்சிட்டு இருப்பாங்க. இந்த காய்ச்சி ஊற்றுறதெல்லாம் நடக்கும்ல கமெண்ட்டில், ஏய் நீ ஒழுங்காடி, ஏய் அப்படி இப்படின்னு பேசுவாங்கள்ல, அவங்களுக்கெல்லாம் தோணும் எது எது கையிலையோ ஃபோன் கிடச்சி என்ன பாடுபடுது அப்படின்ட்டு. என்ன J.karunanithi அப்படின்னு ஒருத்தர் எம்எல்ஏவாக இருக்கார். அவங்க வீட்டில் வேலை பார்த்த பொண்ணை ரொம்ப கொடுமைப்படுத்தியிருக்காங்க. கிட்டத்தட்ட அது ஏதோ ஏஜென்ட் மூலியமாக அந்த பொண்ணை பிடிச்சிருக்காங்க. இது என்னடான்னு தோணுது. யாராவது தெரிஞ்சவங்க அறிஞ்சவங்க மூலியமாக யாராவது ஒரு பொண்ணை இல்லை இது இந்த வீடுகளில் வந்து முதல்ல பொம்பளை பிள்ளைங்களை வேலைக்கு விடுறத வந்து தவிர்க்கணும். அந்த பிள்ளைங்களுக்கு பாதுகாப்பு இல்லை. என் பெற்றவங்களுக்கு என்ன அறிவு இல்லையா? எங்கள் அம்மா எவ்வளோ கஷ்டப்பட்டுச்சு. இன்றைக்கி எங்கள் அம்மா குணம் எனக்கு பிடிக்காது. ஆனால் அந்த வீட்டு வேலைக்காண்டி என் தங்கச்சிகளை கூப்பிட்டாங்க. எங்கள் அம்மா விடலை. அது வகையில் எங்கள் அம்மா பாராட்ட வேண்டியது. தயவுசெய்து பெண் குழந்தைங்களை வீட்டு வேலைகளுக்கு அனுப்பாதீங்க. பணக்காரவங்க நாளைக்கு கல்யாணம் காட்சின்னா நிறையா செய்வாங்க அப்படிலாம் அல்பமாக நினச்சிக்கிட்டு அனுப்பாதீங்க. அந்த குழந்தைங்களுக்கு பாதுகாப்பு இல்லை, சரிங்களா? கொடுமைப்படுத்துகிற ஒரு பக்கம்னா பாலியல் தொந்தரவுகள்லாம் இருக்கும். அந்த எல்லா குழந்தையும் சொல்லிக்கிட்டுலாம் இருக்காது, என்ன நடந்துச்சுன்னு எல்லாத்தையும் சொல்லிக்கிட்டு இருக்காதுங்க. இப்போ இந்த பொண்ணே வந்து அதுக்கு பாலியல் தொந்தரவு எதுவும் நடந்துச்சான்னு கூட ஒன்றும் தெரியல. அதை பற்றிலாம் அது சொல்லலை. ஏதாவது அடித்து கொடுமைப்படுத்துனாங்க, எனக்கு முடியலை. வீட்டோட வேலைன்றப்ப ரோபோட்டிக் மாதிரி பயன்படுத்துவாங்க. இவங்களுக்கு ரெஸ்ட்டு வேணும், இவங்க எல்லாம் எங்கள் ஊர் சுற்றணும் எல்லாம் செய்வாங்க. வீட்டில் அந்த வேலைக்கு இருக்கிறவங்க எப்பயுமே அந்த வேலைக்காரங்களாகவே இருக்கணும்னு நினைப்பாங்க. அவங்களும் மனுஷங்க, அவங்களுக்கும் எல்லா பொழுதும் இருக்குது அப்படின்லாம் நினைக்கவே மாட்டாங்க. கண்ட நேரம் வேலையை வருது, அறிவே கிடையாது. கொடுக்குற சம்பளம் கொஞ்சக்கானு, அதுக்கேற்ற மாதிரி சம்பளம் கொடுக்குறோம். இப்போ ஒரு நர்ஸெல்லாம் ஒரு முடியாதவங்களுக்கு ஒரு நர்ஸை போடணும்னு நினச்சப்ப எங்கள் அம்மாக்கெல்லாம் முடியலன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம யாராவது ஒரு நர்ஸை போடலாம்னு நினச்சோம்னா 1000 ரூபாயாம் ஒரு நாளைக்கு. இப்போ அந்த பொண்ணை வந்து 24 மணி நேரம் வேலை யூஸ் பண்ணுறாங்க. அதை தூங்க விடாமல் நினச்ச நேரம் உசுப்புறதாக இருக்கட்டும், ஒரு மாதிரி டார்ச்சர். பெத்த தாய் கூட டார்ச்சர் அவ்வளோ கொடுக்க மாட்டான். அப்போ வந்து அவங்களோட சுதந்திரத்துக்குள்ளே செம்மையாக மூக்க நுழைக்கிற வேலை தான் வீட்டோட வேலைன்றது. அது ரொம்ப கொடூரமான வேலை. அந்த வேலைக்கெல்லாம் வயசானவங்க மட்டும்தான் லாயக்கு. ஏதோ வயசுக்காண்டியாவது மரியாதை கொடுத்தா கொஞ்சமாக வேலை வைவாங்க. வயசு பிள்ளைங்கள்லாம் அதுக்கு தான் வயசு பிள்ளைகளுக்கு தேடுறத இஷ்டப்படி அதுகளை படப்படுத்தலாம் தான். பார்த்துக்கோங்க, நான் நேற்று தானே சொல்லிக்கிட்டு இருந்தேன், இவங்களை பெண்கள்லாம் மதிக்க மாட்டாங்க. என்ன பெரியாரை பற்றி பேசுவாங்க.
பெண்களை மதிக்க மாட்டாங்க. ஒவ்வொருத்த வீட்டுக்குள்ளே இப்படி தான் தண்டவாளம் வண்டவாளம் ஏறிக்கிட்டே உட்காந்துருக்கும். பெரியாரோட வந்து ஜாதி மட்டும் கிடையாது, இவங்க ஜாதியை பிடிச்சி இப்படி தொங்குறாங்க. பெரியார் வந்து ஜாதி சமத்துவம் விட்டு குச்சின்னுக்கிட்டு பெண்களுக்காக அவர் தானே குரல் கொடுத்தாரு. என்கிட்ட லைட்டாக பாரதி பண்ணார், அவர் பாட்டாக பாடிட்டு இருந்தார். பெண்களுக்காக யார் யா குரல் கொடுத்தது? பாரதியார். சரிங்களா? ப்ளூப்பர்ஸ்லாம் போட முடியாதுண்ணா, கட்டிங் ஒட்டிங்லாம் கிடையாது, பேசுகிறது அப்படியே தான். அதனால் நீங்கள் என்னடா இவ இப்படின்னா நம்மளால் அந்த மாதிரிலாம் ஒன்றும் பண்ண முடியாது. என்ன இருக்கோ அதுதான் வந்துட்டுருக்கோம், நீங்களே பார்த்துக்கோ. ப்ளூப்பர்ஸும் அதிலே வந்துடும், எல்லாமே வந்துடும். இது நம்ம பெரியார் ஐயா தான் பெண்களுக்காக குரல் கொடுத்த மனிதர். இங்கே இந்த கட்சிகள் எந்த கட்சியுமே பொம்பளைங்களை மதிக்காது, எந்த கட்சியும். ஏன்னா அவங்க ஆம்பளைத்தனத்தோடு தான் இருப்பாங்க. கட்சியில் இருந்தாப்புல அவங்களுக்கு என்ன வேறு உருவம் ஆயிரப்போகுது? அதே ஆம்பளை தானே, அதே ஆம்பளை, அதே திமிரு, அதே கொழுப்பு எல்லாமே இருக்கும். பார்த்துக்கோங்க. பெரியாரிசம் பேசுகிற கட்சியில் முதல்ல ஆள் சேர்க்கும் போதே அவங்களுக்கு இந்த திராவிட கொள்கையிலலாம் ஈடுபாடு இருக்கா என்ன ஏது எதுனா இது பண்ணணும். ஒரு இன்டர்வியூ மாதிரி பண்ணி இல்லை அவனை பற்றி கொஞ்சம், ஏன்னா நம்மக்கிட்டே இல்லையே, நம்மளே பெரியாரை பின்பற்ற மாட்டோம், அப்புறம் எப்படி நம்மக்கிட்ட சேர்றவங்கள, உறுப்பினராக சேர்றவங்கள, எம்எல்ஏவை தேர்ந்தெடுக்க போகிறவங்கள நம்ம இது ஃபில்ட்ரு பண்ண போகிறோம். ஒரு இதுவும் கிடையாது, ஒரு மண்ணாங்கட்டியும் கிடையாது. என்ன சாதியோ என்ன அது எதுவுமே பிரச்சனை இல்லை. அவங்களுக்கு ஒரே முகமூடி அந்த கட்சி முகமூடி தான். அவன் எவ்வளோ திமிரு எடுத்தவன் கொழுப்படுத்தவன் எப்படி வேணா இருப்பான், ஆனால் அந்த கட்சி முகமூடி தான் இருக்கும். இப்போ பொங்கல் விழாலாம் யார் கொண்டாடினாங்கன்னு கேளுங்க, தமிழர் திருவிழாம்பாங்க. வள்ளி திருமண நாடகத்துக்கு ஒருத்தர் வந்தார், 11 மணிக்கு வந்து தலைமை ஏற்றுட்டு போனார். நான் அது வீடியோ கூட எடுத்துட்டேன், ஆனால் நான் போட மாட்டேன். வீட்டு வாசலில் வந்து எவனாவது நிற்பாங்க. இப்போதைக்கு நான் கொஞ்சம் பேர் பார்க்கறதுனால கொஞ்சம் தைரியமாக நிறையா பேசிகிட்டு இருக்கேன். பெரிய லெவலில் போனோம்னா எவன் வந்து மிரட்டுவான்னு தெரியும். இப்பயே கொஞ்ச நாளைக்கு முன்னாடி பிள்ளைங்களே சொல்லிடுச்சுங்க, ஏன் அவன் பேச மாட்டான்ட்டே அந்த கட்சிக்காரன், டீலாம் போடல, பேச மாட்டாங்க, அடிக்க தான் செய்வாங்கன்னு சொன்னா ஒரு தடவை. அது மாதிரி சூழல்ல சிரிப்பு தான் வருது. பொம்பளைன்றனால ஒன்றும் பண்ண மாட்டாங்கன்னு ஒரு தைரியம் இருக்குது. தெரில என்ன நடக்கும்னு. நம்ம இப்போதைக்கு யாருக்கு தெரியாத ஒரு யூடியூபர் சொல்லக்கூடாதுல்ல, இருக்கிறதுனால பிரச்சனை இல்லை. இப்படி தான் லொட லொடன்னு பேசுவேன். நீங்கள் இது போர் அடிக்குதுன்னா நீங்கள் இது மாதிரி பேசலாம் உங்களுக்கு எந்த யூடியூப்லேயுமே கிடைக்காது. நல்லா ஞாபகம் வச்சுங்க. அவங்க என்ன பேச வந்தாங்களா மங்க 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 மங்கன்ட்டு போயிடுவாங்க. இப்படி பேசுகிறது தான் உங்களோட பேசுகிறது. சரிங்களா? விஷயத்துக்கு வந்துடுவோமா? விஷயத்துக்கு எப்படி வர்றது? J.karunanithi என்ன இன்சில் மாறினா என்னையா கருணாநிதி கருணாநிதி. இப்போ இந்த ராமசாமி அது என்ன பாடுபட்டுச்சு. சந்தானம் வந்து நான் அந்த ராமசாமி இல்லை, நான் இந்த ராமசாமி. பாவம் கவுண்டமணி காமெடியில் ஒரு ராமசாமி வடக்குப்பட்டி ராமசாமின்னு வருது. வடக்குப்பட்டி ராமசாமி கடன் கொடுக்கல, செத்து போயிடுறாரு. அது ஒரு காமெடியாக வருது. பாவிகளை ஒரு காமெடியை காமெடியாக நினைக்க விடுறீங்களாப்பா? இப்போ இந்த கருணாநிதிக்கு எப்படி என்ன பண்ணுறது? ஏப்பா நீ பேரன் பேத்தி எல்லாத்துக்கும் சொத்து சேர்த்தியா அந்த கருணாநிதி தானா அப்படின்னு கேட்டால், சேச்சா நான் அந்த கருணாநிதி இல்லை, வீட்டு வேலைக்காண்டி ஒரு பொண்ணை வச்சுருக்கோம், நாங்கள் குடும்பமாக சேர்ந்து அந்த பிள்ளைய குடும்பப்படுத்தணும், அந்த கருணாநிதி அப்படி சொல்லிக்கிறேன். நல்லா இருக்குல்ல? சந்தானம் வாழ்க. ஏதாவது ஒரு ரூட்டு போட்டு விட்றாருல பேசுகிறதுக்கு. சரிங்க, நல்லா குடும்பப்படுத்தி வச்சுருக்காங்க. இப்போ அதான் சொல்கிறேன், பொம்பளைங்களை எந்த கட்சிக்காரமே மதிக்க மாட்டேறான். தயவுசெய்து சினிமாவில் பார்த்தீங்கன்னா பெண்களை நம்பி தான் படம் எடுத்துக்கிட்டு இருந்தாங்க ஒரு காலத்தில். இப்போ பெண்களே நம்புறதில்ல. 2K கிட்ஸை மட்டும்தான் நம்பி படம் எடுக்கிறாங்க. 2K kids எல்லாம் என்ன பழகி வச்சுருக்காங்க? 2K kids இல்லை அதுக்கும் கீழே இருக்கிற கிட்ஸ் எல்லாம் வந்து குழந்தையா இருக்கிறச்சு அவங்க வீட்டில் அந்த ஃபோனை கையில் கொடுத்துருவாங்க. வீடியோ கேம் தனியாலாம் முன்னாடி வீடியோ கேம் தனியாக ஒரு இதெல்லாம் விற்றுச்சு, அதுவும் வாங்கி கொடுத்தாங்க. இப்போ ஃபோன்லேயும் அந்த வீடியோ கேம் விளாண்டு விளாண்டு அந்த விறுவிறுப்பு அது அதுங்களுக்கு தேவைப்படுது. யாரோ யாரையோ துரத்திக்கிட்டே இருக்காங்க, டொம்மு டிம்முன்னு அங்கங்கே வெடிக்குது. இதை வந்து நல்லா தெரிஞ்சுக்கிறது லோகேஷ் கனகராஜ் அவர் படத்தில் அதை பயன்படுத்துகிறார். அவர் ஒன்றும் பெரிய அறிவாளிலாம் கிடையாது, சரிங்களா? லோகேஷ் கனகராஜ் அறிவாளிலாம் ஒன்றும் கிடையாது. ஒரு பேங்கில் வேலை பார்க்குறவருக்கு என்ன மனநிலையோ அதே மனநிலையில தான் அவர் இருக்கார். அந்த ஐடியாலஜி பசங்க வந்து வீடியோ கேமுக்கு அடிமை, சரிங்களா? என்ன பப்பு என்ன பப்ஜிக்கு அடிமை பசங்க. அந்த பப்ஜிக்கு அடிமைனா பெருசுக்கெல்லாம் பப்ஜிக்கு அடிமைனா இவங்கெல்லாம் பப்ஜிக்கு அடிமை. அந்த அதான் அதை வச்சே ஒருத்தன் யூடியூப்பில் நிறையா சம்பாதிச்சேன் நான் மதன்னு ஒருத்தன். அப்போ எந்த அளவுக்கு பசங்க அடிமையாக இருக்காங்க. அவன் கெட்ட வார்த்தைலாம் பேசினாலும் அவனுக்கு பெரிய லெவலில் ஃபேன்ஸ் இருந்தாங்களா இல்லையா? அந்த இருக்கிறத அவன் பயன்படுத்திக்கிட்டான். கைதி படம் என்ன தரத்துறது தான். அப்புறம் இந்த படம், அதுக்கப்புறம் எல்லா படங்களும் ஒருத்தனை ஒருத்தன் திரத்துறது தான், ஒருத்தனை ஒருத்தன் காலி பண்ணுறது, ஒருத்தனை ஒருத்தன் திரத்துறது, ஒரே இதுதான், அவ்வளோதான். வேறு அவனுக்கு குடும்பம் சென்டிமெண்ட்டு ஒரு இதுவும் கிடையாது. இப்போ லவ் சாங் வருதாங்க படங்களில், ரொம்ப பெரிய அதிர்ச்சி. லவ் சாங்னு ஒன்று இல்லாமல் பண்ணிட்டாங்க. ஒரே குத்துப்பாட்டு இதுவாக தான் போயிட்டுருக்கு. குத்துப்பாட்டு மட்டும்தான் வச்சுருக்காங்க. லவ் சாங்கு சாஃப்டாக மலரி மௌனமா அப்படிலாம் ஒரு பாட்டையும் பார்க்க முடியலைங்க. ரொம்ப கொடுமையாக இருக்குது. அதனால் நமக்கே தெரியாமல் நம்மளை என்னவோ பண்ணி வச்சுருக்காங்க சினிமாக்காரங்க. ஒரு பக்கம் அரசியல்வாதியை என்னமோ பண்ணி வச்சுருக்காங்க. பாருங்கள், 3 பேர் சண்டை போட்டுக்கிறாங்க. 3 பேர் ரைட்டாக சொல்கிறேன்னா 3 பேர் தான் சண்டை போட்டுக்கிறாங்க. ஆனால் நம்மளுக்கு என்னமோ நம்மளே சேர்த்துக்கிறாங்க கணக்கில். நம்மளும் போய் லைக்கை போட்டு கமெண்ட் பண்ணி குஷியாயிடுறோம். அட அவங்க தான் சண்டை போட்டு அதிகாரத்துக்காண்டி சண்டை போட்டுக்கிட்டு இருக்காங்க. எவன் ஜெயிக்கிறேன்னா அவனுக்கு அதிகாரம் கிடைக்க போகுது. காசு அள்ளலாம், மிரட்டலாம், எல்லாம் பண்ணலாம். அதுக்காண்டி அவன் சண்டை போட்டு நான் இது பண்ணியிருக்கேன். இங்கே வந்து மக்கள்கிட்ட அவங்க எதை காட்டணும்னா, அதாவது என்னென்ன மக்களுக்கு என்னென்ன நன்மைகள் செஞ்சுருக்கோன்னு காட்டணும். ஆட்சிக்கே வராத கட்சியை போட்டு கல்லை விட்டு எறிவாங்க பாருங்க, வந்துடாத. நாயெல்லாம் இருக்கும். நான் எங்கள் வீட்டுக்கிட்ட ஒரு நாய் இருக்கும். அந்த நாய்க்கு நம்ம ஏதாவது சாப்பாடு வச்சோம்னா ஃபஸ்ட்டு திங்காதுங்க, சுற்றி முற்றி பார்க்கும். வேறு யாராவது போட்டிக்கு வந்திருக்காங்களான்னு பார்க்கும். ஒரு வேளை எதுனா பக்கத்தில் ஒரு நாய் வந்து நின்றுச்சுன்னா அப்படிங்க. அப்புறமாட்டி அந்த நாய் ஓடிடணும். ஓடாமல் நின்றுச்சுன்னா இன்னும் கொஞ்சம் அப்படிங்க. அப்புறமாட்டி அந்த நாய் ஓடிடும். அப்புறம் தான் சாப்பிடும். சாப்பாடு கிடச்சான்லாம் சாப்பிடாது. சுற்றி எவனாவது பங்குக்கு வர்றாங்களா அப்படின்னு பார்க்கும். அது மாதிரி அது மாதிரி அது மாதிரி லோகேஷ் கனகராஜெல்லாம் சும்மா வீடியோ கேமை மையப்படுத்தி தான் அவரோட படங்கள். அதெல்லாம் நம்ம புரிஞ்சுக்கணும். லோகேஷ் கனகராஜ் அப்படின்னம்னா நமக்கு ஏதோ பிரச்சனை இருக்குன்னு அர்த்தம். ஃபஸ்ட்லேருந்தே நான் நினச்சிட்டு இருக்கேன், கைதி படத்துல இருந்தேன். அதுக்காண்டி கைதி படம் சூப்பராக இருக்குடான்னு நான் நினைக்கல. வித்தியாசமாக இருக்கேன்னு பார்த்தேனே தவிர என்னடா இப்படி கொண்டு போகிறாங்க, இன்னும் இவன் சாதாரண ஆளாக இருக்கேன்னு பார்த்தா இப்படி அந்த கிளைமாக்ஸ்லாம் அந்த என்னத்தையே காட்டும்போது இவங்களாம் ஐடியா போட்டு கொடுக்குறாங்க ஒன்றானத்துக்கும். சைன்னு வருது, போங்கடான்னு வருது. யாரும் தலையில் தூக்கி வச்சு கொண்டாடுதுங்க. ஏதோ ஒரு படம் ஃபஸ்ட்டு எடுத்து எப்பயுமே யாருமே வந்து ஃபஸ்ட்டு பண்ணுறது வந்து நம்மளை இம்ப்ரெஸ் பண்ணும். இன்றைக்கி என் புது வசந்தம் தான் அப்படியே கிராஸ் ஆகிட்டு போகுதுங்க. புது வசந்தம்னு ஒரு படங்க, விக்ரமன் பண்ண படம். அவருக்கு அது முதல் படம்னு நினைக்கிறேன். ஒரு பொண்ணை வீட்டை விட்டு வந்துடுது. ஏதோ அவளுக்கு இந்த சொத்து கொடுமையாக ஏதோ நடக்குது, அது வீட்டை விட்டு வந்துடுது. வீட்டை விட்டு வந்துடுதா இல்லை சொத்தெல்லாம் இழந்துறாங்களா, அந்த கதைக்காரும் மறந்து போச்சு. அதுக்கு எதுவும் வழி இல்லைன்றதுனால இருந்துருது, அப்படி வெளியில் வருது. இந்த பசங்க கொஞ்சம் வெள்ளந்தையாக இருக்காங்க. அவங்களுக்கு சரியான வாய்ப்பு இல்லை. அவங்க வந்து நல்லா பாட்டு பாடுறாங்க, இசையமைக்கிறாங்க. அவங்களுக்கு வாய்ப்பு இல்லை. சும்மா ஊரை சுற்றிக்கிட்டு எங்கிட்டா பாட்டு பாடிக்கிட்டு இருக்காங்க. அவங்க நல்ல பசங்கன்னு தெரியும், போய் அவங்களோட அப்படியே செட்டில் ஆயிடுது. நிறைய பிரச்சனைகளை ஃபேஸ் பண்ணுறாங்க. இத்தனை பசங்களோட ஒரு பொண்ணு இருந்தால் பிரச்சனையை ஃபேஸ் பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் அது லவ்வர்கிட்ட கூட போய் சேர்ந்துருது. அவன் நான் பார்த்துக்கிறேன், பணம் இல்லாட்டாலும் பரவாயில்லன்றாலும் அவங்ககிட்ட ஒரு சின்ன புத்தி இருக்குது. இத்தனை பசங்களோட இருந்தாலே உத்தமியா அப்படின்ற மாதிரி, இந்த உத்தமின்ற வார்த்தைலாம் இருக்குல்ல, இதெல்லாம் வந்து கடைசியில் கிளைமாக்ஸில் திருப்பி அந்த பொண்ணு அவங்களோட போய் இருக்கிற மாதிரி கொண்டு வந்துடுறாங்க. அந்த படத்தை வாங்க மாட்டேன்ட்டாங்களா அந்த நேரம். இப்படி இத்தனை பசங்களோட ஒரு பொண்ணு போயிருந்தா, 5 பசங்களோட ஒரு பொண்ணு போயிருந்தால் அது என்ன சமுதாயம் ஏற்றுக்காது. இப்போ பாருங்கள், ட்ரெஸ்ஸெல்லாம் கழட்டி போட்டு ரா ரா ரோ தமன்னா எவ்வளோ காசு சம்பாதிச்சுச்சுங்க சினிமாவில். சட்டை போட்டிருக்கு, சட்டை மேலே தூக்கி போட்டிருக்கு. எவ்வளோ இப்போல்லாம் இந்த நடிகை, பழம்பெரும் நடிகைகள் த்ரிஷா, தமன்னா, நயன்தாரா இவங்கெல்லாம் ஒரு மூச்சு நல்லா கல்லா கட்டிட்டாங்க. கல்லா கட்டி அந்த கல்லா வந்து இன்னும் எப்படி பெருக்கலான்னு எல்லாம் பெருக்கி வச்சுட்டு உட்காந்துருக்காங்க. இப்போ வச்சுருக்கிற சொத்தை ஒரு 3 தலைமுறைக்கு தாங்கும். இருந்தாலும் இது இப்பயும் வந்து இந்த முகத்தை காட்டி தான் சம்பாதிக்கிறேன்னு நினைக்கிறாங்க தவிர வேறு ஏதாவது ஒரு படத்தை வேறு மாதிரி போகணுன்ற அந்த ஐடியா இல்லை. அந்த முன்னாடியே இருக்கணும், ஜனங்க முன்னாடி நம்மளை மறந்துடக்கூடாது, இப்படியே வச்சுக்கிட்டே இருக்கணும். ஏதாவது ஒன்று பண்ணி ஃபோட்டோ எடுத்து ஈ ஈன்னு ஃபோட்டோ எடுத்து காட்டிக்கிட்டு என்ன மாதிரி பண்ணிகிட்டே இருக்குன்னு நினைக்கிறாங்க. வயசுக்கு தகுந்த இந்த வயசில் இதுக்கு முந்தின சீசன் நடிகைகள்லாம் பார்த்தீங்கன்னா அந்த பக்குவம் இருந்துச்சு அவங்கக்கிட்ட. இதுங்களுக்கு பக்குவமே இல்லை. நல்ல தமன்னா மேடம்லாம் எங்கேயா யாருக்கிட்டையும் ஜோடியாக போகிறாங்க, ஜட்டியும் அந்த பாடியும் தெரிகிற மாதிரி ஒரு கண்ணாடியாக ஒரு ட்ரெஸ் போட்டிருக்காங்க. அழகாவே இல்லைங்க அது. பார்க்குற இந்த அழகுன்றதை மறந்து போச்சு. எப்படி ட்ரெஸ் பண்ணால் நம்மளை இன்னும் அழகாக காட்டலான்றது போய் எப்படி ட்ரெஸ் பண்ணால் நம்மளை விகாரமாக காட்டலாம் அப்படின்னு இருக்குது. நான் பேச வந்தது என்ன விஷயம், கருணாநிதி, ஜெய கருணாநிதினு ஒருத்தர் வந்து அவர் வீட்டு பணிப்பெண்ணை அவங்க வீட்டோடு சேர்ந்து கொடுமைப்படுத்தியிருக்காங்க, அடித்து கொடுமைப்படுத்தியிருக்காங்க. அந்த பொண்ணு போகிறேன்னு சொன்னால் உன்னை நாங்கள் கான்ட்ராக்டில் எடுத்திருக்கோம், இன்னும் மிச்ச பணம் இருக்குது, அதுக்காக நீ வேலை பார்த்தே ஆகணும்னு சொல்லியிருக்கான். இவங்கெல்லாம் வந்து பணக்காரங்க, பார்த்துக்கோங்க. இதே இதில் வந்து எங்கள் வீட்டில் ஒரு விஷயம் நடந்துச்சு, அதையும் நான் சொல்லிடுறேன். என் பொண்ணு டிஸ்ட்ரிக்டில் செகண்ட் வந்தா. நாங்கள் பாட்டுக்கு நாங்கள் எப்பயுமே எவங்கிட்டே 100 ரூபா காசுக்கு எதிர்பார்க்க மாட்டோம். அங்கே ஊர் பெரிய மனுஷங்க என்ன பண்ணாங்கன்னா, போங்க எம்எல்ஏ வந்திருக்காரு, அந்த அவங்க வீட்டுக்கு வந்திருக்காரு, போங்க போய் உதவி கேளுங்க அப்படின்ட்டு ஒரு லெட்டர் அந்த ஆள் எழுதி, அந்த ஆள் வந்து வக்கீல், அவர் வந்து எங்களுக்கு ஒரு லெட்ரு, அந்த ஆளும் பணக்காரரு, அவர் நினச்சா அவரே ஒரு 2000 ரூபா அந்த பிள்ளைக்கு சந்தோஷமாக கொடுக்கலாம், அந்த பாப்பா வச்சுக்கோ அப்படின்னு. ஒரு எந்த காசும் யாரும் கொடுக்கல. இப்போ எங்கள் சமுதாயத்தில் சொன்னாங்க, நம்ம ஆளுக்க விட்டு பிள்ளைங்கெல்லாம் வந்துச்சுன்னா நம்ம அப்படி பண்ணணும் அப்படின்னு முன்னாடி சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. என் புள்ள டிஸ்ட்ரிக்ட் செகண்ட் வரும்போது ஒருத்தன் மூச்சு விடலை. பொறாம தாங்க எல்லாருக்கும் வேலை செய்தே தவிர ஒரு ஏழை விட்டு குழந்தை எப்படி இப்படி படிக்குதுன்னு தான் யோசிக்கிறாங்க. நம்மக்கிட்ட இவ்வளோ பணம் இருக்குது, நம்ம வீட்டு பிள்ளைக்கு வரமாட்டேங்குது அப்படி தான் யோசிக்கிறாங்களே தவிர அதை வந்தால் பாராட்டுற அந்த மனநிலையே கிடையாது. யார் யாரோ பாராட்டுறாங்க, சாதிக்காரங்க வாயை திறக்கலைங்க, வாயை திறக்கலை. அப்புறம் சரின்ட்டு என்ன பண்ணாங்கன்னா, அந்த ஆள் பெரிய வீட்டாள், பணக்கார வீட்டாள், பெரிய வீட்டாள் வக்கீல், அவர் வந்து ஒரு லெட்ரு 2 பக்கத்துக்கு எழுதி கொடுக்குறாரு. நான் ஏழை, என்கிட்ட பட்டன் ஃபோன் கூட கிடையாது. அந்த நேரம் பட்டன் ஃபோன் தான், அதனால் பட்டன் ஃபோன் அது கிடையாது, என்கிட்ட செல்ஃபோன் கூட கிடையாது. இதெல்லாம் எதுக்கு மென்ஷன் பண்ணுறாங்க, எனக்கு கடுப்பாக இருந்துச்சு. ரொம்ப பரிதாபமாக இருந்துச்சு அந்த லெட்டர். அதை எங்கள் கையில் கொடுத்து தோடெல்லாம் கழட்டி வச்சுட்டு போக சொன்னார். தோடெல்லாம் கழட்டி வச்சுட்டு போய் பரிதாபமாக போய் நிற்க ஏற்கனவே நாங்கள் குடியிருந்த வீட்டுக்கு எதுக்கு தான் அந்த ஆள் வந்து காரை நிப்பாட்டி அங்கனக்குள்ளே தான் அவர் போயிருந்தார். அங்கே தான் டிஎம்கே எம்எல்ஏ ஒருத்தர் இருந்த, எம்எல்ஏ இல்லை, ஆமாம் அவர் வந்து எம்எல்ஏவாக இருந்தாரா ஏதோ பொறுப்பில் இருந்தார் ஒருத்தர். அவர் வீட்டுக்கு தான் இவர் வந்திருந்திருக்காரு. இவரும் டிஎம்கே தான். அப்போ டிஎம்கே ஆட்சி தான் நடந்துச்சு. அப்போ வந்து சொன்னாங்க இந்த மாதிரி சொல்லவும். அப்போ கிட்டத்தட்ட 2008 மாதிரியே வருதுல்ல. ஆமாம், அதே காலகட்டம் தான். இந்த பொன்முடி பற்றின்னு அதை சொல்லியிருந்தால அதே காலகட்டம் தான். எம்எல்ஏ வந்து அவங்க வீட்டுக்கு தான் வந்திருந்தாரா. சரின்ட்டு ஓடிட்டோம். போய் வெயிட் பண்ணிகிட்டே இருந்தோம். நாங்கள் ஆல்ரெடி நாங்கள் குடியிருந்த வீட்டு முன்னாடி தான் நாங்கள் வெயிட் பண்ணுறோம். அதனால் எங்களுக்கு வசதியாக போச்சு, சும்மா உட்காந்து கிடப்போம், உட்காந்துட்டு இருந்தோம். அப்புறம் அவர் காரில் ஏற வந்தார். அப்போ ஐயா வணக்கம்ங்க அப்படின்ட்டு இந்த இதை நீட்டினோம். அதை படித்து பார்த்தாரு. ஆ சரி அப்படின்ட்டு அந்த நிமிஷம் இப்போ ஒரு நல்ல மனுஷங்கன்னா, அதாவது கெட்ட மனுஷன்ல நல்ல மனுஷன்னு கொஞ்சோன்னு ஒட்டிக்கிட்டு இருக்கும் ஈரம் என்கிட்ட. அது அவங்கெல்லாம் என்ன பண்ணுவாங்க தெரியுமா, இந்த இதுக்கெல்லாம் உனக்கெல்லாம் உதவி செய்ய முடியாது அப்படின்னு நினச்சிட்டு அந்த நிமிஷத்துக்கு பைக்குள்ளே கையை விட்டு என்னத்தையும் எடுத்து கையில் கொடுப்பாங்க. அவங்க வந்து நீங்கள் நல்லா பார்த்துக்கோங்க, நான் இப்போ சொல்கிறத நல்லா கவனிச்சுக்கோங்க. ஒருத்தன் கெட்ட மனுஷன் யாருக்கும் எதுவுமே செய்ய மாட்டேன்னா கூட அந்த நிமிஷத்தில் ஏதாவது ஒரு பைசா எடுத்து கையில் கொடுக்குறான்னு வச்சுக்கோங்களேன், பரவாயில்ல கொஞ்சோண்டு ஈவு இறக்கம் இருக்குன்னு அர்த்தம். ஒன்றுமே செய்யலைன்னு வச்சுக்கோங்க, அவ்வளோதான் அப்படின்னு நினச்சிக்கிற வேண்டியதான். அப்புறம் அந்த ஆள் சரின்ட்டு வாங்கிட்டு சரின்ட்டு போயிட்டார். எங்களுக்கு எப்படி இருக்கும், நாங்கள் போய் பிச்சை எடுக்காத குறையா நின்றுட்டு அவ்வளோ நேரம் காத்து கிடந்து ஒன்றுமே மொத்தத்தை நடக்கல. அப்போ நான் அந்த வீட்டுக்கு வந்து அந்த எழுதி கொடுத்தோன்னா தான் திட்டிக்கிட்டு இருந்தேன். எங்கள் வீட்டுக்காரர் திட்டினேன். ஏன்னா எங்கள் வீட்டுக்காரர் கூப்பிட்டு தான் கொடுத்துருக்காங்க, என்னைய கூப்பிட்டு கொடுக்கல அந்த ஆள். இப்போ இருக்காரா மண்டையை போட்டாருன்னு தெரில. திமிரு அந்த ஆளுக்கு பணக்காரன்ற திமிரு, ஒரு ஏழை என்ன வேணால் படுத்தலான்ற திமிரில் எங்களுக்கு லெட்டர் எழுதி கொடுக்குறோம். நாங்கள் யோசிக்கணுமா இல்லையா, நாங்கள் போய் யார்ட்டையா உதவி கேட்கணுன்ட்டு. நாங்கள் நினச்சா நாங்கள் கலெக்டருக்கு தான் மனு போடுவோம், இல்லை முதலமைச்சருக்கு மனு போடுவோம். எதுக்கு கண்டவன்ட்ட போய் நம்ம நிற்க போகிறோம் சொல்லுங்கள். யார் பொறுப்பில் இருக்காங்களோ அவங்கக்கிட்ட தான் நம்ம மனு போடுவோம். அதை விட பெரிய கொடுமை, நான் லோனுக்கு யாரையும் இதுக்கு இந்த சூரிட்டிக்கெல்லாம் இது பிடிக்க முடியாதுன்னு நினச்சிட்டு நான் ஒரு லெட்டர் போட்டேன். யாருக்கு, முதலமைச்சருக்கு போட்டேன். இந்த மாதிரி என் பொண்ணு இப்படி இப்போ டிஸ்ட்ரிக்டில் வந்திருக்கா, எங்களுக்கு எங்கள் பிள்ளைய படிக்க வைக்கிற காசு இல்லை அப்படின்னு சொல்லிட்டு போட்டேன். அங்கேருந்து ஒரு லெட்டர் வருதுங்க. கிட்டத்தட்ட எங்களுக்கு ஒருத்தர் சூரிட்டி போட்டு நாங்கள் லோனே வாங்கிட்டோம். அப்புறமா அந்த லெட்டர் வருது. எப்படி வருது தெரியுங்களா? எங்கள் வீட்டுக்காரர் பேரை போட்டு அவரோட மகள் நானுன்னு போட்டு எனக்கு லோன் கொடுக்கணும். இத்தனைக்கு என் மகளோட மார்க் ஷீட்டு ஜெராக்ஸ்லாம் அனுப்பி வச்சுருந்தேன். கரெக்டாக நம்ம, ஏன்னா உண்மையாக இருக்கும், நம்ம பாட்டுக்கு மொட்டை கடதாசி மாதிரி போடக்கூடாதுன்ட்டு அவள் மார்க் ஷீட்லாம் அதில் இணைச்சி அனுப்பியிருந்தேன். அவங்க தெளிவாக இன்னும் கூட கிடக்கு என்கிட்ட ஒரு மூலையில். எங்கள் வீட்டுக்கார அப்பாவாக்கிட்டாங்க, என்னையே மகளாக்கிட்டாங்க. நான் படிக்கவே இல்லை. எனக்கு வந்து லோன் கொடுக்க சொல்லி அந்த பேங்க்குக்கு அறிவுரை சொல்லியிருக்காங்க, இந்த பிள்ளைக்கு லோனை கொடுத்துருங்க அப்படின்னு. என் புள்ள பேர் அதில் மென்ஷன் ஆகலை.
இந்த கொடுமையெல்லாம் நான் எங்கே போய் சொல்கிறது சொல்லுங்கள்? இவ்வளோ கூத்து நடக்குது. ஒருத்தவங்க ஒரு மனு கொடுத்துருக்காங்கன்னா அந்த மனுவில் என்ன விவரம் போட்டிருக்காங்க, யார் பேர் போட்டிருக்காங்க. இப்போ கம்ப்யூட்டர் மயம் ஆனது ரொம்ப நல்லதுங்க. காமா சாமான் தான் ஒரு வாழ்க்கை ஓடி இருக்குன்னு அர்த்தம். கவர்மெண்ட்டில் எல்லா விஷயங்களுமே கம்ப்யூட்டர்னால நம்ம எல்லாமே ப்ராப்பராக கரெக்டாக கொடுத்தா தான் கம்ப்யூட்டர் அடுத்த கட்டத்துக்கே போகுதா, எல்லாமே நீட்டாக போயிடுது. தாடி நிறையா கூத்தை நான் பார்த்துட்டு உக்காந்துருக்கேன். ஒரு அரசியல்வாதி ஒருத்தவங்க ஏழைன்னு சொல்லி வந்து நிற்கிறாங்க. புள்ள டிஸ்ட்ரிக்ட் என்ன இன்றைக்கி அனிதாவை தலையில் தூக்கி வச்சு கொண்டாடுறேன். அந்த பொண்ணு சாகடிச்சது யார் சொல்லுங்கள்? அந்த பிள்ளையாவது இப்போ நான் அனிதாவுக்கு அம்மா இருந்தால் என் பிள்ளைய சாக விட்டுருக்க மாட்டேன், சரிங்களா? அந்த பிள்ளைக்கு அம்மா இல்லை. அம்மா இருந்திருந்தால் போங்கடா பத்திரிக்கைக்காரங்களா ஓடிடுங்க, அரசியல்வாதிகளா ஓடிடுங்க, என் பிள்ளை படிக்குது படிக்காமல் போகுது எங்கள் இஷ்டம், நாங்கள் என்ன வேணால் செய்வோம் அப்படின்னு முடிச்சிருப்பாங்க. தேவையே இல்லாமல் ஒரு பிள்ளை, அந்த பிள்ளைய வந்து இந்த வாழ்க்கையே இருண்டு போச்சுன்ற மாதிரி ஒரு மனநிலை கொண்டு போய், என் பிள்ளை கூட தான் டிஸ்ட்ரிக்ட் செகண்ட் வந்துச்சு. நான் என் பிள்ளைய டாக்டர் ஆக்கணும்னு நினச்சேன், இன்ஜினியர் ஆக்கணும்னு கூட நினைக்கலங்க. என் பிள்ளைய வந்து நான் ஒரு டிகிரி, நான் அது சின்னதுலேருந்து ஒரு ஐடியா தான் எனக்கு தெரிஞ்சு போச்சு. இந்திய ஆட்சி பணியில் சேரணுன்னா அதுக்கு உரிய பரீட்சைகள் இருக்குது. ஃபஸ்ட்டு என்ட்ரன்ஸ் மாதிரி ஒன்று இருக்குது, அப்புறம் வந்து மெயின் எக்ஸாம் இருக்குது, அப்புறம் இன்டர்வியூ, இந்த மாதிரி 3 விஷயம் இருக்குதுன்னு எனக்கு தெரியும். நாங்கள் அதெல்லாம் எல்லாமே தெரிஞ்சு வச்சுக்கிட்டு அந்த பிள்ளைய கொஞ்சம் கொஞ்சமாக உலக விஷயங்கள் கொஞ்சம் கொஞ்சம், நான்லாம் சும்மா கோடு மட்டும் தான் போட்டு விடுவேன். என் பிள்ளை ரோடே போட்டுக்கிறோம். அதோட அறிவு ஃபுல்லாமே அதுவாக சொந்தமாக வளர்த்துக்கிட்டது தானே தவிர நான் சும்மா சுட்டி காட்டுறது இந்த இந்த அப்படின்றது அவ்வளோதான். நமக்கு நாலேஜ் அவ்வளோதான். அது இன்றைக்கி அரசியல், உலக அரசியல் பேசும், கட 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 கடன்னு உலக அரசியல் பேசும், என்ன வேணால் பேசும். தமிழ் பற்றி பேசுனா அப்படி பேசும். எனக்கே மலப்பாக இருக்கும், இது நம்ம தான் வளர்த்தோம் அந்த பிள்ளைய அப்படின்ட்டு. எல்லா விஷயத்துலையும் கரெக்டாக இருந்து அது டயம்தான் அதுக்கு இல்லை. அதோட வேலை அதோட இப்போ நல்லா இருக்கிறா. ஒரு மூச்சு அவளோட உடல்நிலை ஒரு 5 வருஷமாக பாடாக படுத்திருச்சு. அப்படி ஒரு அந்த பிள்ளைய நான் கலெக்டராக்கன்னு ஆசைப்பட்டேன். கலெக்டரானா நிறைய பேருக்கு சேவை செய்வா என் பிள்ளை அப்படின்னு சின்ன வயசுலேருந்தே அதுதான் எங்களோட ஐடியாவாக இருந்துச்சு. அதனால் நாங்கள் என் பிள்ளை டிஸ்ட்ரிக்டில் செகண்ட் வந்தாலும் நாங்கள் டாக்டர் கனவுங்க அங்கலை, இன்ஜினியர் கனவுங்க அங்கலை, ஒரு டிகிரி பிஏ இங்கிலீஷ் நான் அப்படி தான் நினச்சிட்டேன். இங்கிலீஷ் எடுத்துச்சு நம்ம பிள்ளை தமிழ் எடுத்தால் தான் படிச்சிருக்கு, இங்கிலீஷ் எடுத்தால் இங்கிலீஷ் நாலேஜ் நல்லாயிருக்கும், அந்த இது பரீட்செல்லாம் எழுதுறதுக்கு வசதியாக இருக்கும் அப்படின்னு நினச்சிட்டு நான் அவ்வளோ ஐடியாவில் தான் இருந்தேன். டீச்சர்ஸ் எல்லாம் வந்து எங்களுக்கு அட்வைஸ் பண்ணாங்க, இந்த கல்வி கடன் ஒன்று வரல.